எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் சக்காத்து கொடுத்தால் போதுமா? இதுதான் தலைப்பு. இந்த தலைப்பு நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். இன்று பரவலாக மக்கள் மத்தியில் இந்த பேச்சு ஓடிட்டு இருக்கு. வாழ்நாளில் ஒரு தடவை சக்காத்து கொடுத்தா போதுமாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட சகோதரிகள் நிறைய கேட்குறாங்க, வாழ்நாளில் ஒரே ஒரு சக்காத்து கொடுத்தா போதுமாம்ல? இல்லையே, அப்படி இறைவன் குர்ஆன்ல சொல்லலையே. வாழ்நாளில் ஒரு தடவை சக்காத்து கொடுத்தா போதும்னு எந்த இடத்துலையும் இறைவன் சொல்லலையே அப்படின்ட்டு நம்ம அதுக்கப்புறம் நிறைய நம்ம வந்து நமக்கு தெரிந்த அறிவை வைத்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம், நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம். நிச்சயமாக எதிரையுமே அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. வேறு எந்த ஒரு புத்தகங்களில் கிதாபில் இருக்குன்னு அதுவும் எனக்கு தெரியலை. ஆனால் சக்காத்துங்கிறது நம்மளோட ஆயுட்காலம் பூரா தாராளமாக செய்யலாம். இதன் மூலமாக கண்டிப்பாக நம்மளுக்கு நன்மை வரும். இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் வரும். ஏன்னா இறைவன் வந்து திருமறையில் வலியுறுத்தி சொன்ன விஷயம் இது. ஏழை வரியாய சக்காத்தை கொடுங்க. அப்போ அவன் ஏன் அவ்வளோ வலியுறுத்தி சொன்னான் அப்படின்னா அல்லாஹ் சொல்லியிருப்பான்ல, நீ வாழ்நாளில் ஒரு தடவையாவது சக்காத்து கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான்ல. அல்லாஹ் அப்படி சொல்லவே இல்லை. ஏழை வரியாய சக்காத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கான் ஆண்டவன். ஒவ்வொருத்தரும் அந்த சக்காத்துக்காக எவ்வளோ நலிந்தவர்கள், வறியவர்கள், ஏழைகள், எப்படா ரம்லான் மாதம் வரும் நமக்கு சக்காத்து தருவாங்கன்று நிறைய அவங்களுடைய தேட்டங்களை நிறைவேற்ற அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இறைவனுடைய வசனம் இங்கு வந்து உண்மையில ஆகுதா இல்லையா? எல்லாருக்கும் இறைவன் செல்வத்தை கொடுத்தாதான் யாருக்கும் யாரும் நம்ம வந்து யாரோட உதவி எதிர்பார்க்க மாட்டோம். அப்போ இந்த சக்காத்து வாங்கக்கூடிய மக்கள் பெருகிக்கிட்டே தான் இருக்காங்க, தனவந்தர்களும் பெருகிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுடைய ஈமானும் இறைவனர்களால நல்லா விரிவடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இப்போ வந்து பரவலா மக்கள் மத்தியில இந்த மாதிரி பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை சக்காத்து கொடுத்தா போதுமா? என்கிட்ட நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அது கேட்டவங்க எல்லாருமே நல்ல ஒரு வசதியானவங்க, அவங்க எப்பயுமே சக்காத்து கொடுக்கக்கூடியவங்க தான். அவங்க இன்னைக்கு குழம்புறாங்க, சக்காத்து ஒரு தடவை கொடுத்தா போதுமாம்ல அப்படி இருக்கிறப்ப மனசு கஷ்டமா இருக்குன்னா அவங்ககிட்ட வாங்கினவங்க எனக்கு சொல்லுவாங்க, போன வருஷம் அவ்வளோ கொடுத்தாங்க, இந்த வருஷம் இவ்வளோ கொடுத்தாங்க, நான் வாங்கி அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ இன்னைக்கு அவங்க குழம்புறாங்க, ஒரு தடவை கொடுத்தா போதுமா, வருஷம் வருஷம் கொடுக்க வேணாமாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவை போடுறேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது நோன்புக்கு முன்னாடியே சக்காத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்களாம். போன வருஷம் யாரெல்லாம் பணக்காரர்களாக இருந்தாங்க, இந்த வருஷம் அதை விட அவங்க கிட்ட எவ்வளோ அளவு பொருளாதாரம் வசதி இருக்குது அப்படின்ட்டு அதை கணக்கிடுறதுக்கே ஆட்களை நியமித்து அவங்க வந்து அதை சார்ஜ் வர சொல்லுவாங்களாம். அப்போ போன வருஷம் வந்து ஒருவர் 1 லட்சத்துக்கு சதக்கா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து 2 லட்சம் வந்திருக்கு. அதாவது அவங்களுடைய எல்லா தேவைகளும் போக. அப்போ அவங்க சதக்கா கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ அவங்களுக்கு கொடுக்குறது கட்டாயமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி கேட்டுட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அதில் ஒரு சஹாபா கேட்குறாங்க, நபியே நாங்கள் வருஷம் வருஷம் சதக்கா கொடுக்கணுமா, சக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 தரம் அவர் கேட்குறாரு. 3 தரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு வருடமும் இறைவனின் அருளால் உங்களுக்கு செல்வம் பெருகினால் அதற்கு ஏற்ற மாதிரி சக்காத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு போன வருடத்தை விட இந்த வருடம் உங்களுக்கு பொருளாதாரம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சக்காத்தை பங்கிட்டு கொடுங்கள். எந்த சூழ்நிலையும் சக்காத்து கொடுக்காது என்று அல்லாவும் சொல்லலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது இப்போ மக்கள் மனிதர் இந்த மாதிரி என்ன வந்தது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ பணக்காரவங்களுக்கு யாருக்காவது பணம் தேவையா? அவங்க வந்து யாரையும் எதிர்பார்ப்பாங்களா? அந்த அந்த எப்போ நமக்கு அந்த சக்காத்து பணம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள எத்தனையோ மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்களே, நீங்கள் குழம்பாதீங்க. உங்களுக்கு எந்த நீங்கள் ஒரு சஞ்சலம் அடையாதீங்க. வருடம் வருடம் இறைவன் உங்களுக்கு தந்த செல்வத்தை கொண்டு அழகான முறையில் சக்காத்தை கொடுங்க. இம்மையிலும் மறுமையிலும் இதற்குரிய பலனை இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக தருவான். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு சகோதரியை பற்றி சொல்லியே ஆகணும். சகோதரி நல்லா வசதி படைத்தவங்க. இப்போ நான் ஒரு கிராமத்துலேருந்து வேற ஒரு ஊருக்கு தான் நான் வாடகைக்கு வந்து இருக்கேன்னு முன்னக்கூடி சொல்லியிருக்கேன், ஊரில் வந்து இருக்கேன். அப்போ அதில் அவங்க ரொம்ப எனக்கு பழக்கமாயிட்டாங்க. அவங்க பெரிய பணக்காரங்க, சொந்த வீடு இறைவனரால் எல்லா இறைவனும் அவங்களுக்கு இறைவனரால் பரக்கத்தை கொடுத்துருக்கான். அந்தளவுக்கு ஈமானே அவங்களுக்கு கொடுத்துருக்கான். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுக்காரங்க அப்போ இந்த நோம்புக்கு முன்னாடி வந்துட்டு போயிடுவாங்க. வெளிநாள் ஒரு கொஞ்ச நாள் வேலை பார்த்தாங்களாம். அப்போ அந்த வருடம் அவங்க வந்து என்னைய கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வேலை ஃப்ரீயாக இருந்தேன்டா வாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க. நான் அனாவசியமாக யாருக்கிட்டையும் எந்த கேள்வியும் கேட்கவே மாட்டேன். அவங்களா சொல்கிற வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன். இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். அப்போ போனேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நகைக்கடைக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, 12 பவுனை விற்கிறாங்க.
எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் இவங்க நகையை விற்கிறாங்க, இறைவனரால் இவங்களுக்கு எந்த தேவையுமே இல்லையே அப்படின்னு நானாக யோசிச்சுக்கிட்டு நான் ஒன்றுமே கேட்கல. அதோட அதுக்குண்டான பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ வீட்டுக்கு வந்துட்டு போகணுன்னா சரி வீட்டுக்கு போகிறோம். அப்போ கேட்குறாங்க, என்ன நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே கேட்கலையே, நீங்களா சொல்லுங்கம்மா, எனக்கு என்ன கேட்கணும்னு தோணலை அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் சக்காத்துக்குரியது, போன வருஷம் இருந்ததோட என்கிட்ட இந்த வருஷம் 20 பவுனும் எனக்கு அதிகமாக வந்திருக்குது, அதில் தான் 12 பவுனும் நான் விற்றேன், விற்று இந்த சக்காத்தை நான் கொடுக்க போகிறேன். உண்மையிலேயே அவங்க நினைக்கிறப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல தோணுச்சு. இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்க. இது ஒரு வருடம் நடந்தது. இதே மாதிரி மறாவது வருடமும் அவங்க என்னை கூப்பிடுறாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாத்தையுமே கணக்கு பண்ணுறாங்க. வீட்டில் உள்ள அந்த அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி வச்சு எத்தனை பேருக்கு நம்ம சக்காத்து கொடுக்குறோம்னு லிஸ்ட்டே போடுறாங்க. போட்டு அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, நகை இதுகள்லாம் ஒழுங்குபடுத்துகிறாங்க. அப்போ அவங்க என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? இந்த நம்ம செல்வம் கூட கூட எனக்குமே வந்து ஒரு பயம் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த வருடம் அவங்க என்ன செய்கிறாங்க, அதே மாதிரி கணக்கிட்டு சக்காத்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி மூணாவது வருடமும் அவங்க என்னை கூப்பிட்டாங்க. நான் 3 வருடம் அவங்க நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கணவர் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க நம்மளை கூப்பிடலை. ஆனால் எவ்வளோ உறவுக்காரங்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, இருந்தாலும் அவங்க என்னைய கூப்பிட்டது அது இறைவனுடைய கருணை. ஒருவேளை நாளைக்கு இறைவன் எனக்கு செல்வம் தந்துட்டா கூட நான் இந்த மாதிரி செய்யணுங்கிறதுக்கு இறைவன் எனக்கு காட்டினான்னு என்ன ஒன்று நான் வந்து மனசால நினச்சிக்கிருவேன். அப்போது இதுதான் சக்காத்து கொடுக்குற முறை. போன வருடம் நம்மகிட்ட 1 ரூபா இருந்துச்சு, இந்த வருடம் 3 ரூபா வந்துருச்சு. அப்புறம் போன வருடம் சக்காத்து கொடுத்துட்டோமே, கொடுக்க வேணாம் இந்த வருஷம் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா? ஏன்னா இறைவன் விரும்பாத விஷயத்த, நபிகள் நாயகம் சொல்லாத விஷயத்த நாம் எப்படி செய்ய முடியும்? அதனால மக்களை குழப்பமே அடையாதீங்க. யார் உங்களை குழப்பினாலும் நீங்கள் குழம்பவே செய்யாதீங்க. வருடா வருடம் உங்களுடைய செல்வத்துக்கு ஏற்ற மாதிரி சக்காத்தை பெருக்கியே கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த சக்காத்தை நீங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் மறுமையும் நன்மை, நான் இம்மையில உங்களுக்கு உங்களுடைய செல்வம் வந்து அல்லாஹ் விரிவாக்கி தரான். இப்போ ஏழைகளாக நாங்கள் நினைக்கலாம், இப்போ நான் நினைக்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடு, நான் வாழ்நாள் ஒரு தடவையாவது நான் சக்காத்து கொடுக்கணும். ஏன்னா சக்காத்து கொடுக்குற நிலையில் நான் இல்லை, எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கேன் சக்காத்து கொடுக்கணும், அல்லாஹ் செல்வத்தை தரணும். எத்தனையோ மக்கள் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க, நம்மகிட்ட அந்த சக்காத்து இவங்க தரமாட்டாங்களான்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மக்களுக்கு நான் செய்யணும். அதாவது ஒருத்தருக்கு எல்லாமே இருந்து நம்ம அவங்களுக்கு ஒரு பொருளை கொண்டு கொடுக்குறத விட நம்மகிட்ட எதிர்பார்க்குற ஒரு மக்கள் கொடுக்குறாங்க பத்தியலா, அதுதான் உண்மையான சக்காத்து.
அதாவது பொருளாதாரத்தில் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நல்ல சொற்கள் கூட சக்காத்து. கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கோ ஒருத்தர் செய்யும் ஒரு சிறு சிறு உதவிகள் கூட பெருங்கொண்ட சக்காத்து. அதெல்லாம் இறைவன் மறுமையில ரொம்ப மகத்தான கூலியாக கொடுப்பான். இம்மையிலும் அவர்களுக்கு அல்லாஹ் அவங்களுடைய செல்வத்தையும் பெருக்கி அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுசு எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள கண்ணியப்படுத்துவான். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் மக்கள் குழப்பமே அடையாமல் இருக்கிறதுக்காகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு அழகான முறையில் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. அதை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இப்போ கேள்விக்குரிய நேரம். இதுதான் இன்றைய கேள்வி. குர்ஆன்ல அஸ்ஸரஹ், அதாவது அலம் நஸ்ரஹ் லக சத்ரக என்ற ஒரு சூரா, இந்த சூறாவில் ஒரு வசனம். அதாவது அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான், உமது டேஸ் முறித்து விட்டது. அதாவது உமது என்ற வார்த்தைக்கும் முறித்து என்ற வார்த்தைக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். அது என்ன வார்த்தை? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்குரிய உங்கள் பதிலையும் பெயரையும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வையுங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.